천국 가족과 어머니 하나님이라는 주제를 가지고 여러분과 함께 하나님 말씀 상고해보는 시간을 갖도록 하겠습니다.
பரலோக குடும்பம் மற்றும் தாயாகிய தேவன் என்ற பாடத்தின் வாயிலாக தேவனுடைய வார்த்தையை ஒன்றாக படிக்க விரும்புகிறேன். சமீபமாக பெருவில் உள்ள தேவனுடைய சபையின் 60வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டேன்.
지난번 페루 지역의 하나님의 교회 60주년 또 기념 행사를 또 다녀오게 됐는데요.
அங்கு நான் அநேக ஜனங்களை சந்தித்தேன்.
거기서 많은 분들을 이제 만나게 되었습니다.
அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள்.
정부 관계자들도 또 함께 또 참석을 해주셨고, 페루가 원래 카톨릭 국가 아니겠습니까?
பெரு என்பது ஒரு கத்தோலிக்க நாடு அல்லவா?
그분들이 교회에 와서 한결같이 하는 질문이 성경에 과연 어머니 하나님이라고 나와 있느냐?
அவர்கள் சபைக்கு வந்தபோது வேதாகமத்தில் மெய்யாகவே தாயாகிய தேவன் குறிப்பிடப்பட்டுள்ளாரா?
수십 년 동안 그런 얘기를 한 번도 들은 적이 없다.
நான் அதைப் பற்றி கேள்விப்பட்டதே இல்லை என்று சொன்னார்கள்.
그러나 성경은 과연 어떻게 그 문제에 대해서 증거하고 있는지를 우리가 알아야 되지 않겠습니까?
இருப்பினும் மெய்யாகவே வேதாகமம் இதைப் பற்றி சாட்சியளிக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமல்லவா?
왜냐하면 호세아서 6장 6절에 보면 하나님께서 하나님께 예배하는 것도 좋지만 가장 하나님 올바르게 아는 것을 원한다라고 말씀을 주셨습니다.
ஓசியா 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பலியையும் தகனபலிகளைப் பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையே தேவன் விரும்புகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது.
자, 그렇다면 과연 우리가 경배하는 하나님이 아버지 하나님만 계신 것인가?
அப்படியானால் நாம் சேவிக்கும் தேவன் தந்தையாகிய தேவன் மட்டும்தானா?
어머니 하나님은 계시지 않는 것인가?
தாயாகிய தேவன் இல்லையா?
오늘날 우리 주위에도 보면 많은 기독교인들이 있습니다.
இன்று நம்மை சுற்றி அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எனக்கு தேவனை தெரியும் என்றும் வேதாகமத்தின்படி நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்றும் பெருமிதமாக சொல்கிறார்கள்.
하나님을 아노라 하고 또 성경대로 하나님을 믿노라고 하는 자부하는 많은 사람들이 있지만 그들 역시도 마찬가지로 아버지 하나님 한 분만 섬기는 것이 올바른 어떤 신앙의 길이고 진리의 도인 것처럼 알고 배웠는데 어머니 하나님이 계신다면 이건 문제가 다르지 않느냐.
தந்தையாகிய தேவனை மட்டுமே சேவிப்பதுதான் சரியான விசுவாச பாதை என்றும் சத்திய பாதை என்றும் அவர்கள் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் தாயாகிய தேவன் இருந்தால் அவர்களுடைய விசுவாசமானது வேதாகமத்திலிருந்து வேறுபட்டதாக இருக்கிறது.
요한계시록 22장 18절에 하나님께서 성경을 보는 모든 사람들에게 당부하셨습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வேதாகமத்தை படிக்கும் யாவரையும் தேவன் எச்சரிக்கிறார்.
결코 성경에서 더하지 말라.
வேதாகமத்தோடு எதையும் கூட்டவோ அல்லது எடுத்துப் போடவோ கூடாது.
결코 성경에서 빼지 말라. 하나님께서 우리 인류의 구원을 위해서 기록해 놓으신 성경에서 그 구원의 원칙을 그대로 준행하여서 한 사람도 빠짐없이 회개하고 영원한 천국 고향으로 모두가 돌아오라는 하나님의 이와 같은 또 가르침이 계시지 않습니까?
மனுகுலமானது வேதாகமத்தில் உள்ள அவருடைய ரட்சிப்பின் நியமங்களை பின்பற்ற வேண்டும் என தேவன் விரும்புகிறார் அல்லவா? அனைவரையும் மனந்திரும்புதலுக்கு வழிநடத்தி பரலோக வீட்டிற்கு திரும்ப அனுமதிக்கும் தேவனிடமிருந்து வந்த ஒரு போதனை இருக்கிறதல்லவா? எனவே இன்று தாயாகிய தேவன் இருப்பதென்பது வேதாகமத்தின் சத்தியமாக இருக்கிறதா என்ற கேள்விகளைப் பற்றி சிந்தித்துப் பார்ப்போம்.
그래서 오늘 여러분과 더불어서 과연 어머니 하나님의 존재가 성경 속에 있는 진리인가? 또 우리 왜 하늘 가족이라고 하는가?
ஏன் பரலோக குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது?
모든 교회는 하나님을 아버지라고 부릅니다.
அனைத்து சபைகளும் தேவனை தந்தை என்று அழைக்கிறார்கள்.
그건 교파를 초월해서 모든 교회들이 이견이 없습니다.
இந்த விஷயத்தில் மட்டும் எல்லா சபைகளுக்கு மத்தியில் ஒன்றுபட்ட கருத்து இருக்கிறது.
근데 왜 하나님에 대해서 아버지라고만 불러야 될까요?
நாம் ஏன் தேவனை தந்தை என்று மட்டுமே குறிப்பிட வேண்டும்?
성경에 어머니 하나님이라는 이 내용이 없기 때문일까요?
ஏனென்றால் தாயாகிய தேவனைப் பற்றி வேதாகமத்தில் குறிப்பிடப்படாததினாலா? இல்லை.
아니거든요. 그래서 오늘 여러분과 더불어서 하나님의 뜻을 확실하게 하나씩 또 찾아보도록 합시다.
எனவே இன்று தேவனுடைய சித்தத்தை ஒன்றன்பின் ஒன்றாக கண்டுபிடிப்போம்.
요한계시록 4장 11절의 말씀 함께 보겠습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்ப்போம்.
요한계시록 4장 11절의 말씀 보시면 우리 주 하나님이여 영광과 존귀와 능력을 받으시는 것이 합당하오니 주께서 만물을 지으신지라.
வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக் கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர், நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே, அதாவது தேவனுடைய சித்தத்தினாலே என்னவாக இருக்கிறது, அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது என்றார்கள்.
만물이 주의 뜻대로, 즉 하나님의 뜻대로 있었고 또 어떻게 됐다고요? 지으심을 받았나이다 라고 했습니다. 여기서 주목해 봐야 될 하나님의 말씀의 가르침은 만물이 하나님의 뜻대로 어떻게 됐다고요?
இங்கே இந்த போதனையில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய ஒன்று இருக்கிறது. சகலமும் எவ்வாறு சிருஷ்டிக்கப்பட்டன? தேவனுடைய சித்தத்தின்படி சிருஷ்டிக்கப்பட்டன.
지어졌다는 것입니다. 길가에 굴러다니는 돌멩이 하나에도 하나님께서는 그 시간 그 자리에 있어야 될 의미를 전부 부여해 놓으신 것입니다.
சாலையோரத்தில் இருக்கும் ஒரு கல்லுக்கும் கூட அது குறிப்பிட்ட நேரத்திலும் இடத்திலும் இருப்பதற்கான அர்த்தத்தை தேவன் வைத்துள்ளார்.
뜻없이 지어진 것이 있습니까?
எந்த ஒரு நோக்கமில்லாமல் சிருஷ்டிக்கப்பட்டது என்று ஏதாவது இருக்கிறதா?
없습니다.
இல்லை. ஒருவரும் நோக்கமில்லாமல் சிருஷ்டிக்கப்படவில்லை.
뜻없이 창조된 인류 인생 단 한 사람도 없습니다. 여러분, 어떤 부분을 우리가 주목해 봐야 되느냐 하면 인류가 발견한 우주의 여러 많은 그 별세계 가운데서 이 지구에만 유일하게 생명이 존재한다고 합니다.
அன்பர்களே, நாம் எதன் மீது கவனம் செலுத்த வேண்டும்? மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பல்வேறு நட்சத்திர அமைப்புகளில் இந்த பூமி மட்டுமே உயிரினங்கள் இருக்கும் ஒரே இடமாக இருக்கிறது.
아직 과학의 발전이 더 이상 되지 못했기 때문에 인간의 어떤 그 한계라고 볼 수가 있겠죠.
அதற்கு மேல் அறிவியலானது இன்னும் மேம்படவில்லை. இதுதான் மனிதர்களுடைய எல்லை வரம்பாகும். பூமியில் உள்ள அனைத்துமே தேவனுடைய சித்தத்தின்படி சிருஷ்டிக்கப்பட்டவையாகும்.
하나님의 뜻대로 이 지구의 모든 존재하는 것들은 창조되어졌다고 했습니다.
இது ஜீவனுக்கும் பொருந்தும். வானத்து பறவைகளுக்கும் சமுத்திரத்தின் மீன்களுக்கும் நிலத்தின் மிருகங்களுக்கும் இது பொருந்தும்.
생명도 마찬가지입니다. 하늘을 나는 새나 바다의 물고기도 들판에 뛰어다니는 각양각색의 야생의 어떤 짐승도 마찬가지입니다. 사람도 마찬가지죠.
ஏன் இது மனிதர்களுக்கும் பொருந்தும். தாய் இல்லாமல் ஜீவனை கொடுக்கும் உயிரினம் ஏதாவது இருக்கிறதா?
어머니를 통하지 아니하고 생명을 부여받은 존재가 있습니까? 절대 없습니다.
இல்லவே இல்லை. பலமுள்ள தந்தையால் ஏன் பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியாது?
힘 있는 아버지가 자녀를 좀 낳으면 안 됩니까? 근데 특히 어머니를 통해서 자녀를 탄생시키도록 하나님께서 섭리를 그렇게 만들어 놓으셨습니다.
இதுதான் தேவனுடைய அருட்டிட்டமாகும். பிள்ளைகள் தாயின் மூலமாக பிறக்கும்படி தேவன் அனுமதித்தார்.
어머니라는 이 존재가 있기 때문에 이 지구에 생명이 존재할 수 있는 것입니다.
இந்த பூமியில் தாய் இருப்பதால்தான் உயிரினங்கள் இருக்கின்றன.
예, 바다의 물고기도 마찬가지죠.
சமுத்திரத்தின் மீன்களைப் பற்றி சிந்தித்து பாருங்கள்.
엄마 물고기 없다라고 가정해 보십시오.
தாய் மீன் இல்லை என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
바다에 생명체가 존재할 수 있겠습니까?
அப்பொழுது சமுத்திரத்தில் ஜீவன்கள் இருக்க முடியுமா?
하늘을 나는 새들 한번 보십시오.
வானத்தில் உள்ள எல்லா பறவைகளையும் பாருங்கள். தாய் பறவை இல்லை என்றால் பறவைகளின் உலகில் ஜீவன் இருந்திருக்குமா?
엄마 새가 없다라고 한다면 새들의 세계에 생명이라는 것이 존재할 수 있을까요? 이 인간 세계도 마찬가지입니다.
மனிதர்களும் கூட அதுபோன்றுதான். மாம்ச தாய் இருப்பதனால்தான் பூமியானது உயிரினங்களின் தனித்துவமான கிரகமாக இருக்க முடிகிறது அல்லவா?
어머니가 존재하시기 때문에 이 지구별이 우주에서 유일하게 생명의 별이 될 수 있는 것 아니겠습니까? 로마서 1장 18절의 말씀 함께 보시겠습니다.
ரோமர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பார்ப்போம்.
ரோமர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
로마서 1장 18절의 말씀 보시면 하나님의 진노가 불의로 진리를 막는 사람들의 모든 경건치 않음과 불의에 대하여 하늘로 쫓아 나타나나니 이는 하나님을 알만한 것이 저희 속에 보임이라.
சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவகோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்.
하나님께서 이를 저희에게 보이셨느니라.
எப்படி என்றால், காணப்படாதவைகளாக அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் வேறு என்ன உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகமுண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும்.
창세로부터 그의 보이지 아니하는 것들 곧 그의 영원하신 능력과 신성이 그 만드신 만물이 분명히 보여 어떻게 됐다고요?
ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை.
알게 되나니 그러므로 저희가 핑계치 못할지니라 했습니다. 만물을 바라보면 하나님의 뜻을 알 수 있다는 뜻입니까?
அனைத்தையும் காண்கிறதுனாலே நம்மால் தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று அர்த்தம் அல்லவா?
없다는 뜻입니까? 다 알 수 있도록 하나님께서 만드셨기 때문에 우리는 어머니 하나님에 대한 이 존재도 전에 듣지 못해서 몰랐습니다라고 핑계할 수 없도록 하나님께서 만물들을 그렇게 지어 놓으셨다고 했습니다.
நம்மால் அவருடைய சித்தத்தை புரிந்து கொள்ள முடியும். நாங்கள் தாயாகிய தேவனைப் பற்றி கேள்விப்படாததினால் அவரை அறியாமல் இருந்தோம் என்று மனிதர்களால் சொல்ல முடியாதபடி தேவன் சகலத்தையும் அதுபோன்று சிருஷ்டித்தார்.
동물의 세계뿐입니까?
இது வெறும் மிருகங்களின் உலகில் மட்டுமா? தாவரங்களின் உலகிற்கும் இது பொருந்தும்.
식물의 세계도 마찬가지입니다. 이 길가에 가로수들이 많이 있습니다.
சாலையோரங்களில் அநேக மரங்கள் உள்ளன.
가을이 되면 이제 은행 알맹이가 연결한 나무는 전부 엄마 나무들입니다.
இலையுதிர் காலத்தில் விதைகளை தரும் ஜிங்கோ மரங்கள் தாய் மரங்களாகும்.
너무 상식적인 얘기를 했나요?
உங்களால் சுலபமாக புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா?
네. 엄마 나무가 없다라고 한다면 이 식물의 세계에도 전부 생명이라는 것은 잃어버리고 맙니다.
தாய் மரங்கள் இல்லை என்றால் தாவர உலகம் ஜீவனை இழந்துவிடும்.
그래서 어머니는 생명의 존재입니다.
அதனால்தான் தாய் ஜீவனின் ஒரு அங்கமாக இருக்கிறார்.
어머니 없는 세계는 생명이 존재할 수 없는 죽음의 세계이기 때문에 하나님께서도 말씀하시기를 하나님의 보이지 않는 그 신성을 창조하신 만물 속에 표현을 해놓으셨다고 했습니다.
தாய் இல்லாத உலகமானது மரணத்தின் உலகமாக இருக்கும். மேலும் காணப்படாதவைகளாக அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே தெளிவாய் காணப்படும் என்றும் தேவன் சொன்னார். எனவே நாங்கள் தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவனை பற்றி கேள்விப்படவில்லை, எனவே எங்களால் விசுவாசிக்க முடியவில்லை என்று யாராலும் சாக்குப்போக்கு சொல்ல முடியாது.
그러니 누구도 아버지 하나님, 어머니 하나님에 대해서 우리는 못 들어서 믿지를 못했습니다. 이렇게 핑계할 수 없다는 것입니다. 아버지 하나님이 계시면 당연히 누구도 계셔야 됩니까?
தந்தையாகிய தேவன் இருந்தால் இயல்பாகவே வேறு யாரும் இருந்தாக வேண்டும்.
근데 오늘날 안타깝게도 하나님은 오직 아버지 하나님 한 분만 존재하신다 이렇게 얘기를 하는데 그들이 보는 성경이나 우리가 보는 성경이나 다 똑같습니다.
துரதிருஷ்டவசமாக இன்று ஜனங்கள் தந்தையாகிய தேவன் என்று தேவன் ஒருவர் மட்டுமே இருக்கிறார் என வலியுறுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் படிக்கும் வேதாகமமும் நாம் படிக்கும் வேதாகமமும் ஒன்றுதான்.
영어 성경이나 또 성경의 원전인 히브리어, 헬라어 성경이나 어떤 성경이 동일한 성경입니다.
ஆங்கில வேதாகமமோ எபிரேய வேதாகமமோ அல்லது கிரேக்க வேதாகமமாக இருந்தாலும் சரி, எல்லா வேதாகமங்களும் ஒன்றுதான்.
근데 이 성경 속에 하나님께서 하나님의 뜻에 의해서 어머니로 말미암지 아니하고는 생명의 탄생이 이루어지지 않도록 만들어 놓으셨습니다.
இருப்பினும் இந்த வேதாகமத்தில் தாய் இல்லாமல் ஜீவன் பெற முடியாது என்று தேவன் ஏற்கனவே தம்முடைய சித்தத்தை அதில் வைத்திருக்கிறார்.
그것이 식물의 세계든 하늘을 나는 새의 세계든 들판에 뛰어다니는 야생동물의 세계든 물속에 있는 물고기의 세계든 어느 세계 속에서도 어머니가 곳은 생명이 존재할 수 없습니다.
அது தாவரங்களின் உலகமானாலும் பறவைகளின் உலகமானாலும் காட்டு விலங்குகளின் உலகமானாலும் அல்லது மீன்களின் உலகமானாலும் சரி, தாய் இல்லாமல் ஜீவன் இருக்க முடியாது.
누가 그렇게 만드셨습니까?
யார் அதை அவ்வாறு செய்தது? இது நம்மால் செய்யப்பட்டது அல்ல.
여러분이 만든 것 아니고 제가 만든 것 아닙니다. 우리 하나님께서 그렇게 만들어 놓으셨습니다.
தேவன் அதை அப்படி செய்தார். தம்முடைய சித்தத்தை பிரதிபலிக்கும் சகல காரியங்களின் வாயிலாக தேவன் மனுகுலத்திற்கு எதை தெரியப்படுத்துகிறார் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது.
인류에게 무엇을 알리기 위해서 하나님께서는 만물 속에 당신의 뜻을 이렇게 반영시켜 놓으셨냐는 것이죠. 모든 생명은 참으로 짧고 또 한시적입니다.
மெய்யாகவே எல்லா ஜீவனும் குறுகியதும் தற்காலிகமானதாகும். எனவே நாம் அனைவரும் என்றென்றும் வாழ வேண்டும் என்று நம்புகிறோம்.
그래서 영생하기를 모두가 바랍니다.
நாம் நித்திய ஜீவனின் உலகை நோக்கி செல்வதற்காக தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் இருக்கிறார் என்பதை வேதாகமத்தின் வாயிலாக அனைத்து மனுகுலத்திற்கு தேவன் தெரியப்படுத்தினார்.
그 영원한 생명의 세계로 나아가는 일에 있어서 하나님께서는 아버지 하나님뿐만 아니라 어머니 하나님의 존재가 계신다는 것을 성경을 통해서 우리 인류 인생들에게 알려주고 계시는 겁니다. 창세기 1장 26절의 말씀 함께 보시겠습니다.
வாருங்கள், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை பார்ப்போம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம்.
하나님 말씀 창세기 1장 26절의 가르침을 보시면 하나님이 가라사대 우리의 형상을 따라 우리의 모양대로 우리가 누구를 만들자고요?
பின்பு தேவன், நமது சாயலாகவும் தேவன் யாரை உண்டாக்குகிறார், நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
사람을 만들고. 절대 한 분 하나님이 우리 인류 인생을 지은 게 아닙니다.
மனுகுலத்தை சிருஷ்டித்தவர் ஒரு தேவன் மட்டுமே அல்ல.
여러분, 각 나라마다 성서공회가 다 있기 때문에 그 성서공회에서 공적으로 다 인정된 그 번역본들이 이와 같이 나오게 되는 것입니다.
அன்பர்களே, ஒவ்வொரு நாட்டிலும் வேதாகம சங்கம் இருப்பதால் பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிபெயர்ப்புகள் வெளியிடப்படுகின்றன.
원어 성경과 전부 일치되도록끔 번역이 다 되어 있는 것이죠.
அனைத்துமே வேதாகமத்தின் மூல பாஷையோடு ஒத்துப்போகிறது.
거기에도 우리라고 되어 있습니다.
அதிலும் கூட நமது என்று எழுதப்பட்டுள்ளது. ஸ்பானிஷ் வேதாகமம், கொரிய வேதாகமம் மற்றும் மூல பாஷையான எபிரேய வேதாகமம் என அனைத்திலுமே பன்மை வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது.
스페인어 성경도 우리 한글 성경도 또 히브리어 원어 성경도 모두가 다 이런 복수 형태로서 하나님이 가라사대 우리의 형상을 따라 우리의 모양대로 우리가 사람을 만들고.
பின்பு தேவன், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
근데 일반 그 교회에서 한 분 하나님이 우리 인간을 창조해요.
இருப்பினும் உலகில் உள்ள சபைகள் மனிதர்களாகிய நம்மை ஒரே ஒரு தேவன்தான் சிருஷ்டித்தார் என்று வலியுறுத்துகின்றார்கள். இருந்தாலும் நமது என்ற வார்த்தையை பார்த்தால் தேவன் ஒருவர் அல்ல என்பது தெளிவாகிறது.
근데 우리가 만들자라고 표현된 이 장면을 보면 절대 한 분 하나님이 아니십니다.
தேவன் ஒருவராக இருந்திருந்தால் எனது சாயலாகவும் எனது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா?
한 분이라면 나의 형상을 따라 나의 모양대로 내가 사람을 만들고 이렇게 표현해야 맞지 않습니까? 인류 인생을 창조한 하나님은 절대 한 분 하나님이 아닙니다.
மனுகுலத்தை சிருஷ்டித்த தேவன் ஒரு தேவன் மட்டுமே அல்ல.
예. 그걸 부인해버리면 성경을 부인한 것과 같은 결과가 됩니다.
இதை மறுப்பதென்பது வேதாகமத்தை மறுதலிப்பது போன்றதாகும்.
그럼 왜 우리라고 이렇게 표현했을까?
அப்படியானால் ஏன் நமது என்று சொல்லப்பட்டுள்ளது? இதற்கான பதில் 27ஆம் வசனத்தில் இருக்கிறது.
27절에 그 답이 있습니다.
27ஆம் வசனத்தை பார்ப்போம்.
27절의 말씀 보시면 하나님이 자기 형상 곧 하나님의 형상대로 사람을 창조하시되 누구를 창조했다고요?
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். தேவன் யாரை சிருஷ்டித்தார்? ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
남자와 여자를 창조하셨더라 하고 했습니다.
நமது சாயலாக மனுஷனை உண்டாக்குவோமாக என்று தேவன் சொன்னபோது ஆணும் பெண்ணும் சிருஷ்டிக்கப்பட்டனர்.
우리의 형상대로 사람을 창조하자 하시고 창조된 사람이 남자가 하나 나왔고 여자가 하나 나왔습니다. 그럼 그 우리라는 하나님 안에는 남성성을 지니신 하나님과 여성성을 지니신 하나님이 존재하신다는 뜻 예.
அப்படியானால் இதற்கு ஆண் சாயலான தேவனும் பெண் சாயலான தேவனும் இருக்கிறார்கள் என்று அர்த்தமல்லவா?
왜냐하면 하나님이 그런 형상이 없었다고 한다면 남자와 여자가 탄생될 수 있겠습니까?
தேவன் ஆண் சாயலிலும் பெண் சாயலிலும் இல்லை என்றால் எப்படி ஆணும் பெண்ணும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்க முடியும்?
본래 그 하나님, 남성성을 지니신 하나님과 여성성을 지니신 하나님이 존재했기 때문에 정확한 표현이죠.
தேவன் ஆண் சாயலாகவும் பெண் சாயலாகவும் இருப்பதால் தேவன் பன்மையில் விவரிக்கப்பட்டிருக்கிறார். இது உண்மையல்லவா?
그렇지 않습니까? 예. 자, 그렇다면 남성성을 지니신 하나님을 일컬어서 아버지 하나님이라고 부르고 있습니다.
அதனால்தான் நாம் ஆண் சாயலான தேவனை தந்தையாகிய தேவன் என்று அழைக்கிறோம்.
그럼 여성성을 지니신 하나님에 대해서 당연히 우리가 어떻게 불러야 됩니까?
அப்படியானால் இயல்பாகவே நாம் பெண் சாயலான தேவனை என்னவென்று அழைக்க வேண்டும்? நம் தந்தை ஜீவனளிக்கிறவராக இருக்கிறார் அல்லவா?
아버지라고 한다면 우리에게 생명을 주신 분 아니십니까? 어머니도 우리에게 생명을 주신 분이십니다.
நம் தாயாகிய தேவனும் ஜீவனளிக்கிறவராக இருக்கிறார் அல்லவா?
예. 근데 생명의 과학에 대해서 많은 과학자들이 이 생명의 어떤 그 원천이 어디에서부터 비롯될까 하는 문제들을 연구했을 때 어머니의 미토콘드리아 DNA 유전자를 통해서 그 후손들에게 전달된다는 사실을 발견했다고 합니다.
அறிவியலில் அநேக விஞ்ஞானிகள் இதை பற்றி ஆராய்ச்சி செய்தார்கள். ஜீவனின் ஆதாரம் என்ன? ஜீவன் எங்கிருந்து தொடங்கியது? இது தாயின் மைட்டோகாண்ட்ரியல் DNA மூலம் பின் வரும் சந்ததியினருக்கு வந்தது என்பதை அவர்கள் கண்டறிந்தனர்.
아버지만 계셔가지고는 결단코 생명이 완성될 수 없다는 얘기죠.
தந்தையோடு மட்டுமே ஒருபோதும் ஜீவன் நிறைவடையாது என்பதே இதன் அர்த்தமாகும்.
과학이 밝혀낸 놀라운 어떤 생명의 어떤 신비라고 볼 수 있겠습니다.
இது அறிவியல் வெளிப்படுத்திய அற்புதமான ஜீவனின் மர்மமாகும்.
근데 왜 오늘날까지 많은 신학자들이나 많은 교회에서 아버지 한 분만 존재한다라고 이렇게 표현할까?
இருந்தாலும் ஏன் அநேக வேதவல்லுநர்களும் அநேக சபைகளும் தந்தையாகிய தேவன் ஒருவர் மட்டுமே இருக்கிறார் என்று வலியுறுத்துகிறார்கள்?
모든 성경의 역사를 바라보면 성경에는 하나의 특징이 있다는 것을 발견할 수 있습니다.
வேதாகமத்தின் அனைத்து வரலாற்றையும் நாம் பார்க்கும்போது ஆணாதிக்கம் என்ற குணாதிசயத்தை நம்மால் கண்டறிய முடியும்.
이 모든 것이 다 남성 우월주의적인 구약의 그 역사적인 흐름과 또 신약에 와서도 예수님 시대도 마찬가지였습니다.
உண்மையில் இது பழைய ஏற்பாட்டு காலத்திலும் புதிய ஏற்பாட்டின் இயேசுவின் காலத்திலும் இருந்தது.
오늘날에 와서 많은 사람들이 페미니즘 운동 같은 것을 하고 있지 않습니까?
இக்காலத்தில் பெண்ணுரிமை போன்ற இயக்கங்களில் பலர் ஈடுபடுகிறார்கள் அல்லவா?
그리고 제가 다녀온 그 페루에도 여자 대통령이더라고요.
மேலும் நான் சென்றிருந்த பெரு நாட்டிலும் பெண் அதிபர் இருந்தார்.
미국도 이번에 또 대선에 여자 대통령 후보가 지금 나와 있지 않습니까?
அமெரிக்காவில் பெண் ஜனாதிபதி வேட்பாளர் இருக்கிறார் அல்லவா?
전 세계를 바라보면 굉장히 참 과거에 비해서 여성의 어떤 그 약진이 대단하다는 것을 우리가 발견해 볼 수 있습니다.
நாம் உலகை சுற்றி பார்க்கும்போது கடந்த காலத்தோடு ஒப்பிடுகையில் பெண்கள் பெரும் முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள்.
이런 모든 어떤 내용들도 이 성경의 가르침과 무관하지가 않습니다.
அவைகள் வேதாகம போதனைகளோடு சம்பந்தமில்லாதவைகள் அல்ல.
이제껏 여성은 남성에 예속된 하나의 그 부속 인물로서 생각을 했습니다.
இப்போது வரை பெண்கள் ஆண்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக கருதப்பட்டனர்.
이러다 보니까 이 구약의 모든 사람의 어떤 수요를 이렇게 계산할 때에도 여성은 항상 숫자에서 제외됩니다.
இதன் விளைவாக பழைய ஏற்பாட்டில் ஜனங்களின் எண்ணிக்கை கணக்கிடும்போது பெண்கள் சேர்க்கப்படவில்லை.
예를 들어 보겠습니다.
நான் ஒரு உதாரணத்தை கொடுக்கிறேன்.
과거에 우리 한국 사회에서도 대문에 명패가 붙어 있는데 아버지 이름만 딱 붙어 있지 거기에는 어머니 이름 안 들어갑니다.
கடந்த காலங்களில் கொரியாவில் வீட்டின் பெயர் பலகைகளில் தாயின் பெயரை குறிப்பிடாமல் தந்தையின் பெயரை மட்டுமே குறிப்பிடப்பட்டிருந்தது.
여성의 존재는 남성의 어떤 예속된 어떤 존재로서 그런 어떤 사상을 가졌기 때문이죠.
பெண்கள் ஆண்களுக்கு கீழ்ப்பட்டவர்கள் என்ற கருத்துக்கள் இருந்தன.
그래서 그 사람들은 아버지 하나님이라고 부르면서도 어머니 하나님의 어떤 존재가 존재한다는 사실을 인정하지 못하고 믿지 못하고 있습니다.
என்னதான் ஜனங்கள் தேவனை தந்தை என்று அழைத்தாலும் அவர்கள் தாயாகிய தேவனை அங்கீகரிக்கவும் விசுவாசிக்கவும் தவறிவிடுகிறார்கள்.
하나님 외에 우리에게 생명을 부여할 수 있는 그러한 존재가 있습니까?
தேவனைத் தவிர வேறு யாராவது நமக்கு ஜீவனளிப்பவராக இருக்கிறார்களா?
없습니다.
இல்லை.
근데 보니까 남성성을 지니신 창조주와 여성성을 지니신 창조주가 함께 계셨기 때문에 우리가 우리의 형상을 따라 우리가 사람을 만들자.
ஆண் சாயலை உண்டாக்கின சிருஷ்டிகரும் பெண் சாயலை உண்டாக்கின சிருஷ்டிகரும் இருந்ததால் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று வேதாகமம் பதிவு செய்துள்ளது.
그렇게 성경은 기록했던 것입니다. 어머니 하나님의 존재가 없었던 것이 아니고 아예 그들의 어떤 그 사회적인 관습에서 지워내버린 것입니다.
தாயாகிய தேவன் இல்லை என்பதனால் அல்ல, அவர்களுடைய சமூக வழக்கங்களிலிருந்து அவரை நீக்கிவிட்டனர்.
그렇다면 어머니 하나님의 그 존재는 언제 어느 시점에 우리 인류에게 선포되고 알려지게 될 것인가?
அப்படியானால் தாயாகிய தேவன் இருப்பதை எப்போது மனுகுலத்திற்கு அறிவிக்கப்படும்?
우리 요한계시록 19장을 통해서 한번 확인해 보도록 합시다.
இதை வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரத்தின் வாயிலாக உறுதி செய்வோம்.
요한계시록 19장 6절의 말씀 함께 보겠습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்ப்போம். 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
19장 6절의 말씀 보시면 또 내가 들으니 허다한 무리의 음성도 같고 많은 물소리도 같고 큰 뇌성도 같아서 가로되 할렐루야, 주 우리 하나님은 곧 전능하신 이가 통치하시도다.
அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தமுண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்தக் கடவோம்.
우리가 즐거워하고 크게 기뻐하여 그에게 영광을 돌리세.
ஆட்டுக்குட்டியானவருடைய கலியாணம் வந்தது.
어린 양의 혼인 기약이 이르렀고. 어린 양은 누구를 뜻합니까?
ஆட்டுக்குட்டியானவர் யாரை குறிக்கிறார்?
예수님을 뜻하지요.
ஆட்டுக்குட்டியானவர் இயேசுவை குறிக்கிறார். இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது அவருக்கு கலியாணம் நடந்ததா?
예수님께서 이 땅에 오셔서 혼인하셨습니까? 근데 여기에는 사도 요한의 계시를 통해서 하나님께서 인류에게 알려주시기를 어린 양이신 예수 그리스도께서 그 혼인 기약이 이르렀고 누가 예비됐다고요?
இருப்பினும் இங்கே அப்போஸ்தலர் யோவானுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்படுத்தின விசேஷத்தின் மூலம் தேவன் மனுகுலத்திற்கு வெளிப்படுத்துகிறார். ஆட்டுக்குட்டியானவரான இயேசு கிறிஸ்துவின் கலியாணம் வந்தது. மேலும் தன்னை ஆயத்தப்படுத்தியவர் யார்?
그 아내가 예비됐더라 이렇게 표현하고 있습니다.
அவருடைய மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று எழுதப்பட்டுள்ளது.
창세기에 아버지 하나님, 어머니 하나님께서 결국 요한계시록 19장에 사도 요한의 계시 속에서 어린 양의 혼인 기약이 이르렀고 그 아내가 예비되었으니 그에게 허락하사 빛나고 깨끗한 세마포를 입게 하셨은즉 이 세마포는 성도들의 옳은 행실이로다 하더라 하고 있습니다.
ஆதியாகமத்திலுள்ள தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரத்தின் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆட்டுக்குட்டியானவருடைய கலியாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்லக் கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
요한복음 1장 29절의 말씀을 보면 세상 죄를 지고 가는 하나님의 어린 양을 보라 하고 침례 요한이 예수님을 하나님의 어린 양이라고 이렇게 말하지 않았습니까?
யோவான் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து நிற்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி யோவான் இயேசுவை தேவ ஆட்டுக்குட்டி என்று அழைத்தார் அல்லவா?
그 어린 양 대신 예수 그리스도께 그 아내가 존재한다라고 이렇게 분명히 알려주고 있습니다.
ஆட்டுக்குட்டியானவரான இயேசு கிறிஸ்துவின் மனைவி இருக்கிறார் என்பது தெளிவாகிறது. ஆட்டுக்குட்டியானவரின் மனைவியைப் பற்றி அறிய அப்போஸ்தலர் யோவான் மிகவும் ஆர்வமாக இருந்தார்.
이 아내에 대해서 사도 요한은 굉장히 참 궁금했습니다.
நாம் 21ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
21장으로 넘어갑시다.
வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம்.
요한계시록 21장입니다.
9ஆம் வசனத்தை பார்ப்போம்.
9절의 말씀 보시면 일곱 대접을 가지고 마지막 일곱 재앙을 담은 일곱 천사 중 하나가 나와 내게 말하여 가로되 이리 오라, 내가 신부 곧 어린 양의 아내를 네게 보일 것이다 했습니다.
பின்பு கடைசியான 7 வாதைகளால் நிறைந்த 7 கலசங்களையுடைய அந்த 7 தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து, நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி, ஆட்டுக்குட்டியானவரையும் அவருடைய மனைவியையும் காண்பிப்பேன் என்று தூதன் சொன்னபோது யோவான் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார்.
어린 양과 어린 양의 아내에 대해서 보여주겠다고 하니까 요한은 굉장히 기뻤습니다.
தொடர்ந்து 10ஆம் வசனத்தை பார்ப்போம். பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் அவருக்கு என்ன காண்பித்தார்?
계속해서 10절의 말씀 보시면 성령으로 나를 데리고 크고 높은 산으로 올라가 하나님께로부터 하늘에서 내려오는 뭘 보여주었다고요?
தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான்.
자, 어린 양과 어린 양의 아내를 보여주겠다 하고는 뭘 보여주었다고 했습니까?
ஆட்டுக்குட்டியானவரையும் அவருடைய மனைவியையும் உனக்கு காண்பிக்கிறேன் என்று தூதன் சொல்லி அவர் யோவானுக்கு எதை காண்பித்தார்? பரிசுத்த நகரமான எருசலேமை அவருக்கு காண்பித்தார்.
예루살렘 성을 보여주었더라고 했습니다. 성경은 전부 짝된 말씀이 있습니다.
வேதாகமத்தில் அனைத்து வார்த்தைகளும் அதன் ஜோடு வசனங்களைக் கொண்டுள்ளன.
이 짝된 말씀을 올바르게 정리하지 못하면 하나님의 참된 뜻을 우리가 밝혀낼 수가 없지요.
இந்த ஜோடு வசனங்களை நாம் சரியாக இணைக்காவிட்டால் நம்மால் தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்த முடியாது.
그럼 여기서 말하는 이 예루살렘은 누구를 뜻하는지 짝된 말씀을 한번 보도록 합시다.
இப்போது ஜோடு வசனங்களை ஆராய்ந்து எருசலேம் யாரை குறிக்கிறார் என்பதை பார்ப்போம். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம்.
갈라디아서 4장.
கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது, மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளை யார் அவர் நம்மெல்லாருக்கும் தாயானவள்.
갈라디아 4장 26절의 말씀 보시면 오직 위에 있는 예루살렘은 자유자니 곧 누구시라고요? 결국 어린 양은 영적으로 바라보면 우리 아버지를 의미하고 어린 양의 그 아내는 우리 어머니를 뜻하고 있습니다.
ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் ஆட்டுக்குட்டியானவர் நமது தந்தையையும் அவருடைய மனைவி நமது தாயையும் குறிக்கிறார்.
성경에 여러분 어머니 글자 있습니까 없습니까?
அன்பர்களே, வேதாகமத்தில் தாய் என்ற வார்த்தை இருக்கிறதா இல்லையா?
성경에 분명히 있는데도 불구하고 수천 년 동안 이러한 모든 내용들이 그냥 묻혀진 바 되었고 오직 하나님은 한 분이시다 라고 하는 이와 같은 그 어리석은 주장 속에서 오늘날까지 내려오게 된 것입니다.
வேதாகமத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இந்த சத்தியம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஒரே ஒரு தேவன் என்ற முட்டாள்தனமான வலியுறுத்துதல் இந்நாள் வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
그러나 이 어머니 하나님으로 말미암지 않는다고 한다면 전 세계 모든 교회가 생명의 교회로 절대 결단코 변화될 수가 없습니다.
இருப்பினும் தாயாகிய தேவனை விசுவாசிக்காமல் எந்த சபையும் நித்திய ஜீவனின் வாக்குத்தத்தத்தை கொண்டிருக்க முடியாது.
우리에게는 틀림없이 아버지 하나님도 존재하지만 누구도요?
நமக்கு நிச்சயமாக தந்தையாகிய தேவன் இருக்கிறார். ஆனால் நமக்கு வேறு யாரும் இருக்கிறார்? தாயாகிய தேவன் இருப்பதால் தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவன் மீது சரியான விசுவாசத்தை கொண்டிருக்கும் சபையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
어머니 하나님도 존재하기 때문에 아버지 하나님에 대한 신앙과 어머니 하나님에 대한 신앙을 올바로 하는 그 교회를 우리가 찾아야 되겠습니다.
நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
요한계시록 22장으로 한번 넘어가 보도록 합시다. 계시록 22장 17절의 말씀 보겠습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்ப்போம். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
성령과 신부가 말씀하시기를, 좀 전에 계시록 19장과 21장에서는 어린 양과 어린 양의 아내, 어린 양과 신부 이렇게 표현되어 있던 대목이 계시록 22장 17절에는 성령과 신부라는 내용으로서 표현되어 있습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 19 மற்றும் 21ஆம் அதிகாரங்களில் ஆட்டுக்குட்டியானவர் மற்றும் அவருடைய மனைவி என்றும், ஆட்டுக்குட்டியானவர் மற்றும் அவருடைய மணவாட்டி என்றும், வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் ஆவியும் மணவாட்டியும் என்று விவரிக்கப்பட்டுள்ளது.
성령은 삼위일체로 아버지 하나님을 뜻하죠.
திரித்துவத்தின்படி ஆவியானவர் தந்தையாகிய தேவனை குறிக்கிறார்.
신부, 당연히 두말할 필요도 없이 어머니 하나님이죠.
மணவாட்டி தாயாகிய தேவனை குறிக்கிறார்.
아버지 하나님과 어머니 하나님께서 말씀하시기를 오라 하시는도다.
தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் கேட்கிறவனும் வா என்பானாக, தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவத்தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக்கடவன்.
듣는 자도 오라 할 것이요 목마른 자도 올 것이요 원하는 자는 값없이 생명수를 받으라 하시더라 하고 했습니다. 구원의 그날이 임박할 때 성령과 신부께서 전부 아버지 하나님, 어머니 하나님 찾아서 돌아오라고
ரட்சிப்பின் நாள் நெருங்கும்போது ஆவியும் மணவாட்டியும் அஞ்சல்காரர்களையும் சுவிசேஷ ஊழியக்காரர்களையும் தீர்க்கதரிசிகளையும் அனுப்பி அனைவரையும் தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவனிடத்திற்கு அழைப்பார்கள்.
고발꾼들을 보내시고 또 전도자들을 보내시고 선지자들을 보내시고 이렇게 해서 전 세계를 생명의 어떤 그 세계로 인도하기 위해서 아버지 하나님, 어머니 하나님께서 우리 인류를 지금 찾고 계시고 부르고 계시는 가운데 있습니다.
இவ்வாறாக அனைவரையும் ஜீவனின் உலகிற்கு வழிநடத்த தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் மனுகுலத்தை அழைக்கிறார்கள்.
그렇다면 아버지 하나님, 어머니 하나님에 대해서 예수님께서도 2000년 전 이 땅에 오셔서 가르쳐 주신 마태복음 6장 열어보도록 하겠습니다.
2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு நமக்கு தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவனைப் பற்றி போதித்ததை மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் பார்ப்போம்.
자, 우리 하늘의 이치나 이 땅의 이치가 실물과 그림자의 어떤 관계에 놓여 있다라고 히브리서 8장 5절에 설명되어 있지 않습니까?
எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பரலோகமானது பூமியின் அமைப்புகளில் நிஜமும் நிழலுமாக விளக்கப்பட்டுள்ளது அல்லவா?
예, 우리 마태복음 6장 8절의 말씀 보겠습니다.
மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திற்கு செல்வோம்.
그러므로 저희를 본받지 말라 구하기 전에 너희에게 있어야 할 것을 하나님 뭐라고 했습니까?
அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை, அதாவது தேவனை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார்.
너희 아버지께서 아시느니라 했습니다. 하나님을 우리의 아버지라고 예수님께서 가르침을 주셨습니다.
தேவன்தான் நமது தந்தை என்பதை இயேசு நமக்கு கற்பித்தார்.
9절입니다.
9ஆம் வசனம், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, நாம் எப்படி ஜெபம் செய்ய வேண்டும்?
그러므로 너희는 이렇게 기도하라. 하늘에 계신 누구라고요?
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
우리 아버지요. 이름이 거룩히 여김을 받으시오며 하며 우리가 잘 아는 주기도문을 이와 같이 알려주셨습니다.
இவ்வாறாக அவர் நமக்கு கர்த்தருடைய ஜெபத்தை கற்பித்தார்.
하늘에 아버지만 계시느냐?
அப்படியானால் பரலோகத்தில் தந்தை மட்டுமே இருக்கிறாரா? நாம் முன்பு கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் பார்த்தபடியே, மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், மேலும் யார் அவர்?
좀 전에 우리 갈라디아 4장 26절을 보니까 위에 있는 예루살렘의 자유자니 누구라고요?
அவளே நம்மெல்லாருக்கும் தாயானவள்.
우리 어머니.
மேலான என்றால் பரலோகத்தை குறிக்கிறது.
그 위라고 하는 것은 하늘을 뜻합니다.
பரலோகத்தில் இருக்கிற நம் தந்தை, பரலோகத்தில் இருக்கிற நம் தாய்.
하늘에 계신 아버지, 하늘에 계신 어머니.
நமது ஆத்துமாவுக்கு தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் உறுதி செய்ய முடியும்.
이래서 우리 모든 영에도 영혼에 아버지 하나님이 계시고 어머니 하나님이 계신다는 것을 이미 예수님의 주기도문 속에서도 발견할 수가 있고, 요한계시록에서 사도 요한의 계시 속에서도 발견할 수 있고, 창세기 1장에서도 발견할 수 있고, 갈라디아 4장에서도 발견할 수 있는 대목들입니다.
இந்த சத்தியம் வேதாகமம் முழுவதிலும், அதாவது கர்த்தருடைய ஜெபத்திலும், அப்போஸ்தலர் யோவானுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்படுத்தின விசேஷத்திலும், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் மற்றும் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் என எல்லாவற்றிலும் காண முடியும்.
여러분, 아버지가 계신다는 이 의미는 누가 있다는 뜻이 되겠습니까?
அன்பர்களே, தந்தை இருக்கிறார் என்பது எதை குறிக்கிறது?
자녀가 있다는 의미죠.
அதற்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகும். உங்களுக்கு பிள்ளைகள் இல்லை என்றால் 100 வயதானாலும் உங்களால் தந்தையாக முடியுமா?
자식이 없으면 나이가 100살 돼도 아버지가 될 수 있나요?
முடியாது.
없거든요.
தேவனை தந்தை என்று அழைக்கப்படுவதற்கு அவருடைய பிள்ளைகள் இருந்தாக வேண்டும்.
하나님께서 아버지로 이렇게 불리우시려면 하나님의 자녀들이 분명히 있어야 되겠죠. 지상의 그 가정에도 보면 가정에 아버지가 있고 자녀들이 있는 것처럼 영적으로도 아버지가 있고 자녀가 분명히 있습니다.
பூமிக்குரிய குடும்பங்களில் தந்தைகளும் பிள்ளைகளும் இருப்பது போலவே ஆவிக்குரிய குடும்பத்திலும் நிச்சயமாக தந்தையும் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அதனால்தான் பூமிக்குரிய காரியங்கள் பரலோக காரியங்களின் சாயலும் நிழலுமாக இருக்கின்றது.
그래서 하늘의 것의 모형과 그림자라고 했습니다.
2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் சென்று பரலோகத்தில் ஆவிக்குரிய பிள்ளைகள் இருக்கிறார்களா என்று பார்ப்போம்.
하늘에도 영적 자녀들이 있는지에 대해서 고린도후서 우리 6장 한번 열어보도록 합시다.
2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம்.
고린도후서 6장.
6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதைத் தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
6장 17절에 그러므로 주께서 말씀하시기를 너희는 저희 중에 나와 따로 있고 부정한 것을 만지지 말라. 내가 너희를 영접하여 너희에게 아버지가 되고 너희는 내게 뭐가 된다고요?
அப்போது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன். நீங்கள் யாராக இருப்பீர்கள்? நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று.
자녀가 되리라.
இது யாருடைய வார்த்தைகள்?
누가 이런 말씀을 했습니까?
சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
전능하신 주의 말씀이라 하셨느니라 하고 했습니다. 하나님께서 친히 이렇게 가르침을 주셨습니다.
தேவன் தாமே இந்த போதனையை நமக்கு கொடுத்துள்ளார். நான் உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று தேவன் துல்லியமாக விளக்கினார்.
하나님께서 우리를 나는 너희에게 아버지가 되고 너희는 내게 있어서 아들들과 딸들이 될 것이다.
அப்படியானால் ஒருவர் ஜீவனளிப்பதால்தான் பிள்ளைகள் இருக்கிறார்கள் அல்லவா?
이렇게까지 설명을 해주셨는데, 그렇다면 자녀가 존재한다는 것은 자녀에게 누군가가 생명을 주었기 때문 아니겠습니까? 이 지상의 제도를 바라보게 되면 육의 모든 생명은 육의 어머니에 의해서 주어집니다.
நாம் பூமிக்குரிய அமைப்பை பார்த்தால் மாம்ச ஜீவன் மாம்ச தாயால் வழங்கப்படுகிறது.
그렇다면 영의 영원한 생명도 어머니 없이 주어질 수 있을까요?
அப்படியானால் ஆவிக்குரிய தாய் இல்லாமல் ஆவிக்குரிய ஜீவன் வழங்க முடியுமா?
결단코 없죠.
நிச்சயமாக முடியாது.
그래서 갈라디아 4장 26절의 말씀 보시면
அதனால்தான் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது,
오직 위에 있는, 위에 있다라고 하는 것은 하늘에 있는 예루살렘은 자유자니 곧 누구라고요?
மேலான எருசலேமோ, அதாவது பரலோக எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே யார் அவர்? நம்மெல்லாருக்கும் தாயானவள்.
우리 어머니라. 우리에게는 분명히 어머니가 계신다는 것을 성경을 통해서 하나님께서는 분명하게 알려주셨습니다.
வேதாகமத்தின் வாயிலாக நமக்கு தாய் இருக்கிறார் என்பதை தேவன் தெளிவாக வெளிப்படுத்தினார். தாய் இல்லை என்றால் தந்தை என்ற வார்த்தை அவசியமானதாக இருக்குமா?
어머니가 아니 계시면 아버지라는 단어 필요합니까?
நாம் தேவன் என்று மட்டுமே சொல்ல முடியும்.
그냥 하나님이라고 하면 됩니다.
தந்தை என்பது தாயாகிய தேவனிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காக கொடுக்கப்பட்டது.
어머니 하나님과 구분되기 위해서 주어진 명칭이라고 볼 수 있겠습니다. 예, 계속해서 한번 확인해 보겠습니다.
தொடர்ந்து வாசிப்போம்.
28절입니다.
28ஆம் வசனம். சகோதரரே, நாம் ஈசாக்கைப் போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாயிருக்கிறோம்.
형제들아, 너희는 이삭과 같이 약속의 자녀라. 그러나 그때에 육체를 따라 난 자가 성령을 따라 난 자를 핍박한 것 같이 이제도 그러하도다.
ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது.
그러나 성경이 무엇을 말하느냐? 계집종과 그 아들을 내어 쫓으라.
அதைக் குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அடிமையானவளின் மகன் சுயாதீனமுள்ளவளுடைய குமாரனோடே சுதந்திரவாளியாயிருப்பதில்லை, ஆகையால் அடிமையானவளையும் அவளுடைய மகனையும் புறம்பே தள்ளு என்று சொல்லுகிறது.
계집종의 아들이 자유하는 여자의 아들로 더불어 유업을 얻지 못하리라 하였나니. 그런즉 형제들아, 우리는 계집종의 자녀가 아니요 자유하는 누구의 자녀라고요?
இப்படியிருக்க சகோதரரே, நாம் அடிமையானவளுக்கு பிள்ளைகளாயிராமல் நாம் யாருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம்? சுயாதீனமுள்ளவளுக்கே பிள்ளைகளாயிருக்கிறோம்.
자유하는 여자의 자녀니라 그랬는데 26절에 보니까 위에 있는 예루살렘의 자유자니 곧 우리 어머니를 의미한다라고 이렇게 말씀을 주셨고, 28절에도 우리는 계집종의 자녀가 아니요 자유하는 여자의 자녀니라.
26ஆம் வசனத்தில் மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே நம்மெல்லாருக்கும் தாயானவள் என்றும், 31ஆம் வசனத்தில் நாம் அடிமையானவளுக்கு பிள்ளைகளாயிராமல் சுயாதீனமுள்ளவளுக்கே பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டுள்ளது.
이래서 성경 원전에는 2500회나 하나님에 대해서 단수명사를 쓰지 아니하고 엘로힘이라는 복수명사를 사용했습니다.
எனவேதான் மூல பாஷையான எபிரேய வேதாகமத்தில் ஒருமை பதத்திற்கு பதிலாக எல்லோஹிம் என்ற பன்மையாக சுமார் 2500 முறை பயன்படுத்தப்பட்டது. பன்மை சொல்லை பயன்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது.
복수명사를 사용하신 데는 이유가 있었기 때문입니다. 하나님이 몇 분이기 때문입니까?
எத்தனை தேவர்கள் இருக்கிறார்கள்?
아버지 하나님과 어머니 하나님이 존재하셨기 때문에 성경 원전에는 복수명사로 기록되어 있습니다.
தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் என இருவருமே இருப்பதால் அவர்களைப் பற்றி மூல பாஷையான எபிரேய வேதாகமத்திலும் பன்மை பதமாக எழுதப்பட்டுள்ளது. இஸ்ரவேலில் எல் அல்லது எல்லோவா என்ற வார்த்தைக்கு ஒருமை என்று அர்த்தமாகும்.
엘로하나 또 엘, 이스라엘 할 때 엘이 그럼 단수명사가 있는데도 불구하고 복수로 하나님께서 표현하셨다는 것은 굉장히 중요한 의미가 있기 때문 아니겠습니까?
அதில் ஒருமை சொல் இருந்தாலும் கூட தேவன் பன்மை சொல்லையே பயன்படுத்தினார், ஏனென்றால் அது குறிப்பிடத்தக்க அர்த்தத்தை கொண்டுள்ளது அல்லவா?
예, 모든 교회가 바라보는 것처럼 하나님은 한 분 하나님을 가리키지 않습니다.
எல்லா சபைகளின் விசுவாசத்திற்கு மாறாக தேவன் தம்மை ஒரே தேவன் என்று குறிப்பிடவில்லை.
아직도 하나님에 대해서 아버지 하나님만을 알고 있는 모든 인류 인생들에게 어머니 하나님의 존재가 있다는 사실을 그들이 보는 성경을 가지고 알려주십시오.
தந்தையாகிய தேவனை மட்டுமே அறிந்திருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர்கள் படிக்கிற வேதாகமத்தின் வாயிலாக தாயாகிய தேவனை பற்றி கற்பியுங்கள்.
이웃 모든 사람들에게 또 더 나아가서 아직도 성경을 본다라고는 하면서 막연히 먼저 믿었던 사람들이 아버지 하나님만 존재한다고 했으니까 그냥 그런 지식을 대물림할 것이 아니라 성경을 기준으로 해서 모든 신앙의 길을 바르게 또 가져갈 수 있도록 안내해 줄 수 있는 여러분들이 꼭 되시고, 인류가 어머니 하나님 안에서 모두가 연합하고 화합하고 사랑으로 또 하나됨이 생명의 어떤 세계를 또 구현해 나갈 수 있도록 모두가 또 노력해 주시길 부탁드리면서 말씀 이것으로 마치도록 하겠습니다.
தயவுசெய்து உங்கள் அக்கம் பக்கத்தினர் உட்பட அனைத்து ஜனங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நான் வேதாகமத்தை படித்திருக்கிறேன் என்று அவர்கள் சொன்னாலுமே தந்தையாகிய தேவன் மட்டுமே இருக்கிறார் என்று வலியுறுத்துபவர்களின் தவறான அறிவையே அவர்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். எனவே வேதாகமத்தின் அடிப்படையிலான விசுவாச பாதையை சரியாக பின்பற்றும்படி நீங்கள் அனைவரையும் வழிநடத்திட வேண்டும். தாயாகிய தேவனுடைய அன்பின் வாயிலாக மனுகுலத்தை ஒன்றிணைத்து இணக்கமாகி ஒன்றாக மாற நீங்கள் முயற்சி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.